Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முந்திரி கொத்துங்கிற ஒரு பாப்புலரான ஸ்வீட் டிஷ்ஷு செஞ்சுருக்கேங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாசிப்பயிறு போட்டு நம்ம செய்கிறதுனால இந்த வெயில் காலத்துக்கும் இந்த ஸ்வீட்டு உகந்த ஒரு ஸ்வீட் தான். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது அரிசி மாவில் டிப் பண்ணி செய்வாங்க. சேலத்தில் வந்து மைதா மாவு போட்டு வேறு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்வாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். டிஸ்ட்ரிக் பை டிஸ்ட்ரிக் இது மாறுபடும். இதுக்கு தேவையானது பாருங்கள், பாசிப்பருப்பு கால் கிலோ, வெல்லம் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். பிறகு அரிசி மாவு எடுத்திருக்கேன், ஒரு ஓரளவு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல், எள்ளு கொஞ்சம் ஐம்பது கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். ஏலக்காவோடு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பயிரை ஒரு நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கணும். பாசிப்பயிறு ரொம்ப குளிர்ச்சியானது. இது வெல்லத்தோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு நன்மைகள் கொடுக்கும் உடம்புக்கு. இப்போ நான் வறுத்து எடுத்துட்டேன் பொன்னிறமாக. இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ நான் அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றிருக்கேன். முந்நூறு கிராம் அளவு வெல்லமும் இதில் சேர்த்தியாச்சு. இப்போ இது வந்து பிசு பிசுப்பாக இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். அதனால் இது கொஞ்சம் நல்லா பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் தொட்டு பார்த்தேன், பிசு பிசுப்பாக இருந்தது. இதை வடிகட்ட போகிறேன். ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வடிகட்டியே ஆகணும். இப்போ நான் வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு பிறகு தேங்காய் துருவல் துருவி வறுத்துக்க போகிறேன். இது வந்து நல்லா வறுத்து நம்ம அதில் சேர்க்கும்போது கெடா சில நாட்கள் கெடாமல் இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் நம்ம வச்சு சாப்பிட்லாம் இந்த டிஷ்ஷு. இப்போ தேங்காய் துருவலும் இந்த பருப்பும் சேர்த்து பயிரும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏலக்காய் ஒரு மூணு போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா ஒரு நைஸாக அரைக்கணும். அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. மைதா மாவு டச் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த நைஸ் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு இருக்கணும். ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அரைச்சிருக்கணும் நம்ம. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லை பாகு ஊற்றி ஸ்பூன்லேயே கலந்து விட போகிறேன். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் சூடாக அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பூனில் தான் நம்ம கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம ஒரே தடவை ஊற்றக்கூடாது.
நான் பேன் கடியில் தான் வச்சு இதை கலந்துட்டுருக்கேன். அதுக்குள்ளே இது கொஞ்சம் சூடு ஆறி இருக்குது. நம்ம அதன் பிறகு கையில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல் இருக்கிறத எல்லாத்தையுமே ஊற்றி நான் நல்லாவே ஸ்பூனில் கலந்து விட்டுட்டேன். இப்போ சிறிதளவு சும்மா கொஞ்சம் கையில் பிசைஞ்சால் கூட போதும். இப்போ நம்ம அதை கொஞ்சம் கையிலே நான் பிசைஞ்சு விட்டுட்டேன். கொஞ்சம் நெய் கொஞ்சம் எடுத்துட்டு அதில் கையில் தடவி நம்ம உருட்டை உருண்டை பிடிச்சோம்னா நல்லா கையில் ஒட்டாமல் வரும். ஆனாலும் ஒட்டும் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக நமக்கு இருக்கும். அதனால் நான் நெய் தடவி தான் உருண்டை பிடிச்சேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தடவி கூட உருண்டை பிடிங்க, அதனால் ஒன்றும் இல்லை. நெய் பிடிக்கலன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ நான் எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த சைஸ் இருந்தால் போதுங்க, ரொம்ப பெருசாக கூட வேண்டாம். நம்ம மூணு மூணாக கொத்து கொத்தாக தான் நம்ம வறுக்க போகிறோம். அதனால் மூணு இருக்கணும். அதாவது மூணாக போட்டு தான் நான் சுட போகிறேன். ஒரு சிலர் தனித்தனியாக கூட சுடுறாங்க. இது இதோட பேரே முந்திரி கொத்து. கொத்துங்கிறதுனால மூணு மூணாக தான் நம்ம சுடணும். இப்போ அரிசி மாவு நான் ஓரளவு எடுத்துக்கிட்டேன். பத்தலைனா கூட அப்புறம் கூட கரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்புத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி போட்டு நம்ம கலந்து விடணும். ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை கலந்து விடணும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த உருண்டையெல்லாம் நம்ம டிப் பண்ணும்போது நல்லா அதில் ஒட்டணும். அந்த மாதிரி நம்ம கரைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஒட்டாமல் போக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, போண்டா மாதிரியும். பாருங்கள், இந்த நான் முதல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இப்போ நான் மூணு மூணாக போட்டு பொரிக்க போகிறேன். அருமையாக இருக்கும் இந்த சுவை. இது வந்து மறுநாள் சாப்பிட்டா தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நம்ம சுட்ட உடனே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். எல்லாம் சாஃப்டாக ஆகிடும். அந்த இனிப்பெல்லாமே அந்த மாவில் கலந்து, கோட்டிங் கொடுத்த மாவில் கலந்து நல்லா இருக்கும். இப்போ நான் மூணு கொத்தாக எடுத்து இதில் போட்டிருக்கேன். மூணு மூணாக தான் சுட போகிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
அவ்வளோதாங்க. ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப நேரமும் நம்ம அதை ஃப்ரை பண்ணக்கூடாது. சீக்கிரமாக எடுத்துடணும். மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். இப்போ இன்னொன்றும் அதே மாதிரி போட்டுடுறேன். போட்டு வறுத்து எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு தான் பாசிப்பயிறு எடுத்து செஞ்சேன். அதனால் சிறிதளவு தான் நான் செஞ்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பார்க்க அருமையாக இருக்குங்க, சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.